பத்து ஆண்டுகள் இந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யாமல் வெறும் டுபாக்கூர் நாடகம் மட்டும் போட்டுக் கொண்டிருப்பவர் தான் இந்த நரேந்திர modi மகாராஜாவே. சிலிண்டர் விலையை ஆயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி நம்ம பெண்கள் எல்லாம் சமைச்சு சாப்பிட விடாமல் செய்தவர் இந்த நரேந்திர modi மகாராஜாவே. இந்த நரேந்திர modi க்கு நாம் கொடுக்கும் தண்டனை என்னவென்றால், அவர் இனிமேல் இந்தியா பக்கமே இருக்க மாட்டார். அவர் இந்தியாவிலே எந்த ஆட்சிக்கும் வர முடியாது. இந்தியில திருக்குறளை எழுதி கொடுக்குறாங்க. ஒரு துண்டு பால்பார் பால்பார் மற்றவர் தொழுதுண்ட பெண் சர்பார். திருவள்ளுவர் அழுகுறாரு. எங்கள் தமிழ் மொழிய ஆட்சி மொழியா நீங்க ஆக்குனீங்கன்னா உண்மையிலே தமிழ் மொழி மேல நீங்க நேசிக்கிறீங்கன்னு நாங்க ஒத்துக்கிறோம். பாஜகவினுடைய மாநில தலைவரா இருக்காரு ஒரு தம்பி, ஐயோ ஐயோ, அவரு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. மழை பெஞ்சு தவளை கத்துற மாதிரிதான் இன்னைக்கு பாஜகவினுடைய Annamalai கத்திக்கிட்டு இருக்காரு. பாம்பு பாக்குது, மாப்புள்ள இங்கதான் இருக்கியா நீயே, உன்னைய இவ்வளவு நாள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கேதான் சவுண்ட கொடுத்துக்கிட்டு இருக்கியான்னு பாம்பு லப்புன்னு கவ்விறான். எங்க திமுகவினுடைய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பார்த்து பிஞ்ச செருப்புன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. அதே மாதிரி பேசுறதுக்கு எங்களுக்கும் தைரியம் இருக்கு, துணிச்சல் இருக்கு. நான் அந்த மேட்டுப்பட்டியில பேச போறேன்ட்டு அந்த காளியம்மன் கோயில் டேர்னிங்ல திரும்பினேன். ஒரு அம்மா கண்ணாடி வழியா என்னை இப்படியே பார்த்துட்டு, டிவியில பார்த்தா கிளைய மாதிரி இருக்காரு, நேர்ல நல்லா இருக்காருன்னு. டிவியில ஏன் கிளைய மாதிரி தெரியுறோம்னா லைட்டை போட்டு பவுடரை போட்டு உட்கார வச்சிருப்பேன். இங்க நான் அழகா இருக்கிறது, நான் போட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துண்டு. மேடையில நான் பேசுறது திமுக வேனு, நான் ஆதரிச்சு பேசுறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர். இந்த பாஸ்கா மேடையில பேய் பாஸ்கான்னு ஒண்ணு நடக்கும். அதுல வந்து மகாராஜான்னு ஒருத்தர் இருப்பாரு. சந்தனாஸ் தான் ஒவ்வொரு குற்றவாளியா கூட்டிட்டு வருவார். அடே சந்தனாஸ் மகாராஜாவே அப்படிம்பாரு. யார் யாரெல்லாம் நமது நரக பாதாளத்திற்கு வந்திருக்கிறார்கள். இப்ப பாஸ்கா இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்றத இப்ப நான் போடுறேன். அப்ப சந்தனாஸ் கூட்டு வர்றாரு. மகாராஜாவே, வட இந்தியாவிலிருந்து நரேந்திர modi என்பவரை நான் அழைத்து வந்திருக்கிறேன் மகாராஜாவே. சந்தனாஸ், அந்த நரேந்திர modi என்பவர் என்ன செய்தார்? மகாராஜாவே, அவர் என்னென்னலாம் செய்தார் என்பதை சொல்லிக் கொண்டே இருந்தால் அடுத்த பாஸ்கா வந்துடும் மகாராஜாவே. பத்து ஆண்டுகள் இந்த நாட்டுக்கு எதுவுமே செய்யாமல் வெறும் டுபாக்கூர் நாடகம் மட்டும் போட்டுக் கொண்டிருப்பவர் தான் இந்த நரேந்திர மோடி மகாராஜாவே. வேறு என்ன குற்றங்களை எல்லாம் செய்தார்? யார் மகாராஜா கேட்கிறார். மகாராஜாவே, அபானி அந்த அதானி அம்பானி ரெண்டு பணக்காரர்கள் பின்னாலேயே உலகம் முழுவதையும் வாலை பிடித்துக் கொண்டு சென்றார் மகாராஜாவே இந்த நரேந்திர மோடி. சிலிண்டர் விலையை ஆயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி நம்ம பெண்கள் எல்லாம் சமைச்சு சாப்பிட விடாமல் செய்தவர் இந்த நரேந்திர மோடி மகாராஜாவே. வேறு என்ன குற்றம் செய்தார்? அவர் ஆட்சி செய்கின்ற மணிப்பூர் என்ற மாநிலத்திலே இரண்டு பெண்கள், மலைஜாதி பெண்களை நிர்வாணமாக அழைத்து பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு காரணமாக இருந்தார் மகாராஜாவின் சொன்ன மிகப்பெரிய குற்றம் செய்திருக்கிறார் இந்த நரேந்திர மோடி. வேறு என்ன செய்தார்? தமிழ்நாட்டிலே மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது வந்து எட்டி கூட பார்க்காமல் இப்பொழுது வந்து ஆறு முறை வந்து விட்டார் மகாராஜாவே அப்படின்னு மகாராஜா தீர்ப்பு சொல்றார். சந்தனாஸ், இந்த நரேந்திர மோடிக்கு நாம் கொடுக்கும் தண்டனை என்னவென்றால் அவர் இனிமேல் இந்தியா பக்கமே இருக்க மாட்டார். அவர் இந்தியாவிலே எந்த ஆட்சிக்கும் வர முடியாது. மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணி இந்தியா கூட்டணி தான் இந்தியாவிலே வெற்றி பெறும் சந்தனாஸ் அப்படின்ட்டு நரேந்திர மோடிய இழுத்துட்டு போவாங்க. பாஸ்கா முடிஞ்சா? பாஸ்கா வெள்ளிக்கிழமை முடிஞ்சிடும். ஆனா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கிறதா நமக்கு உண்மையான பாஸ்கா. காரணம், அவர் ஒவ்வொரு ஊர்லயும் போய் நரேந்திர மோடி என்ன பேசுறாரு, இந்தியில எழுதி கொடுத்துடுறாங்க திருக்குறளை, அல்லது ஏதாவது ஒரு பழமொழியை எழுதி கொடுத்துடுறாங்க, அல்லது அந்த ஊர்ல என்ன கோயில் இருக்கோ அந்த கோயில் பேரை எழுதி கொடுத்துடுறாங்க. சேலத்துல போய் என்ன சொல்றாரு? டிசைட் கர்கோ அப்கி பார் சார் சோகா ஹை. இப்ப நீங்க என்ன பைத்தியக்காரன் மாதிரி பாக்குறீங்க. ஆனா சேலத்துல அவர் பேசுறாரு, மேடையில அவரோட கூட்டணி கட்சியில யாராரு? நம்ம ஓ பன்னீர்செல்வம், சரத்குமார், அவர் ஐஜேகே பச்சமுத்து உடையாரு, இவங்கெல்லாம் எல்லாம் மேல உட்காந்துட்டு டிடிவி தினகரன், ராமதாஸ் ஐயா, தமிழ் குடிதாங்கிங்கிற பேர் வாங்கின ராமதாஸ் ஐயா மோடி சொல்ல சொல்ல ஹிந்தியில சொல்லிக்கிட்டு இருக்காரு, சார் சோக்காக அப்படின்னு. ராமதாஸ் ஐயாவும் சார் சோக்காக. அவரை பார்த்தேன், உங்களுக்கு ஏய்யா இந்த நிலைமை?
ஆனால் அந்த கூட்டணியில அவங்க சார் சோக்காக சார் சோக்காக இந்தியில பேசிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஆட்கள்லாம் அவரோட சேர்ந்து இந்தியில பஜனை பாடுறாங்க. ஆனால் என்னுடைய தானை தலைவர் பெற்றெடுத்த அன்பு மகன் எங்கள் தங்க தளபதி தமிழக முதல்வர் அமைத்திருக்கிற கூடிய அற்புதமான கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி பாத்தீங்களா? இன்னைக்கு நரேந்திர modi இதோட ஆறாவது தடவை வரப்போறார். அவர் நடத்துறதுக்கு பேர் என்னன்னா ரோடு ஷோ. ஷோ ஷோனா என்ன அர்த்தம்? ஷோனா என்ன அர்த்தம்? காட்சி, சும்மா டுபாக்கூர். ஒரு குரூப் அங்கிருந்து என்னை பாக்குது. நேத்து வரைக்கும் டிவியில எல்லாம் பேசியிருந்த லியோனி மேட்டுப்பட்டி பாஸ்கா மேடைக்கு முன்னாடி இப்படி வேன்ல லேகிய விற்கிற மாதிரி சாயந்தரம் ஆறு மணிக்கு இப்படி வித்துக்கிட்டு இருக்காரு. நான் விற்கிறது லேகிய மாதிரி தெரியலாம், ஆனா அஞ்சு தடவை ஒருத்தர் வந்து லேகியம் வித்துட்டு போயிருக்காரு. யாரு? நரேந்திர modi. அந்த லேகியத்துக்கு எதிர் லேகியம் விற்கணும்னா இந்த மாதிரி வேன்ல வந்து ஒவ்வொரு ஊராக நாங்க இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஒரு பெண்ணை படிக்க வைத்த அழகு பார்த்த ஆட்சி நம் தமிழக முதல்வர் தளபதி மு க stalin உடைய ஆட்சி. இன்னைக்கு நரேந்திர modi அவர்கள் நம்ம பெண்களுக்கெல்லாம் என்ன செஞ்சாரு அப்படின்னா ஒரு திட்டம் வச்சிருக்காரு, நாரி வந்தன் யோஜனா. நாரி வந்தன் யோஜனா, பெண்கள் பெண்களை முன்னேற்றும் திட்டம். நாரினா பெண்ணு. நீங்க வேற என்னமா அசிங்கமா லியோனி பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்காதீங்க. நாரி வந்தன் யோஜனானா பெண்கள் முன்னேற்றும் திட்டம். அதே மாதிரி இன்னொரு பேட்டா படோஹி யோஜனா, மகள்களை நான் வந்து இந்தியாவின் பெண்களை நான் மகள்களாக நேசிக்கிறேன்னாரு. உண்மையிலே அவர் வந்து பேட்டியா மகள்களா நேசிக்கிறேன்னு சொன்னது சந்தோஷம்தான். ஆனா ஒவ்வொரு மேடையிலையும் வந்து நம்ம தமிழ்நாட்டுல என்ன பண்றாருன்னா ஹிந்தியில திருக்குறளை எழுதி கொடுக்குறாங்க. ஒரு துண்டு பால்பார் பால்பார் மற்றவர் தொழுதுண்ட பெண் செல்பார். திருவள்ளுவர் அழுகுறாரு, நான் எழுதின திருக்குறளை ஏன் தான் இப்படி வாசிக்கிறாரோ. அகிரா முதலா எழுத்தெல்லாம் ஆதி பகவாய் முதற்ற ஒழுகா. ஒன்னாம் கிளாஸ் நம்ம அஞ்சாம் கிளாஸ்ல படிச்ச திருக்குறள்ல மறந்துடும். ஏன் இங்க வந்து திருக்குறள் சொல்றாருன்னா தமிழ் மக்களை நேசிக்கிறாராம். தமிழ் மொழி அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். யார்கிட்ட ஓட்டுற நாடகம்? தமிழ் மொழி மீது நீங்கள் உண்மையிலேயே நேசிக்கிறீங்கன்னா, எங்கள் தமிழ் மொழியை ஆட்சி மொழியா நீங்க ஆக்குனீங்கன்னா உண்மையிலே தமிழ் மொழி மேல நீங்க நேசிக்கிறீங்கன்னு நாங்க ஒத்துக்கிறோம். அதே மாதிரி எங்கள் தமிழ் மொழிக்கு அறுபது கோடி ரூபாய் தான் வருஷத்துக்கு நிதி கொடுக்குறீங்க. ஆனா சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் நிதியை கொடுத்துட்டு தமிழ் மொழிக்கு அதுல பத்துல ஒரு பங்கு நிதியை கொடுத்துட்டு I love Tamil people, I love Tamil culture அப்படின்னு டுபாக்கூர் விடுறார். பாஜகவினுடைய மாநில தலைவரா இருக்காரு ஒரு தம்பி, ஐயோ ஐயோ, அவரு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுறத பார்த்தா எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, மழை பெஞ்சா தவளை சத்தம் போடும் பாத்துறீங்களா? மழை பெஞ்சோன்னா முள்ளு செடிக்குள்ள தவளை சவுண்டு கேட்கும். எப்படி சவுண்டு கேட்கும்? ஜெக ஜெக ஜெக் ஜெக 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 ஜெக். மழை பெஞ்சோன்னா தவளை கத்தும் இப்படித்தான், ஜெக ஜெக ஜெக் ஜெக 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 ஜெக் கத்திக்கிட்டே இருக்கும். மழை பெஞ்சு தவளை கத்துற மாதிரி தான் இன்னைக்கு பாஜகவினுடைய Annamalai கத்திக்கிட்டு இருக்காரு. பாம்பு பாக்குது, மாப்புல இங்கதான் இருக்கியா நீயே, உன்னைய இவ்வளவு நாள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், இங்கதான் சவுண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கியான்னு பாம்பு லப்புன்னு கவ்விறான். இன்னைக்கு தம்பி Annamalai ய சொல்றேன், எங்க திமுகவினுடைய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பார்த்து பிஞ்ச செருப்புன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. அதே மாதிரி பேசுறதுக்கு எங்களுக்கும் தைரியம் இருக்கு, துணிச்சல் இருக்கு. ஆனா அப்படி அநாகரிகமான வார்த்தைகளை போட்டு பேசுபவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் அல்ல. அதனால இன்னைக்கு Annamalai க்கு சொல்றேன், தவளை மாதிரி நீங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு உங்களுடைய பாம்பு வந்து உங்க தவளையை அப்படியே கவ்வி எப்படி உங்களை காலி பண்ணுமோ அதே மாதிரி ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இந்த பாஜகவினுடைய கபட நாடகம் முடிவுக்கு வரப்போகிறது.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.